Vijay tv Priyanka கூடிய சீக்கிரமா அம்மாவாக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங்கான அப்டேட்டை KPY dheena கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஷேர் பண்ணியிருக்காரு. பிரியங்கா தேஷ்பாண்டேக்கோ விஜய் வசிக்கோ வந்து கொஞ்சம் மாசங்களுக்கு முன்னாடி தான் மேரேஜா இருந்தது. இவங்களோட மேரேஜுக்கு முன்னாடியே வந்து பிரியங்கா வந்து ஒரு இன்டர்வியூல நான் லவ் பண்ணி ஒருத்தரை கல்யாணம் பண்ணிப்பேன், நிறைய குழந்தை பெத்துக்கணும்னு ஆசை, கண்டிப்பா கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்துப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இத சொல்லி கொஞ்ச நாள்லயே வந்து டிஜே வசிய மேரேஜ் பண்ணிருந்தாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் ஹனிமூன் ட்ரிப் எல்லாம் போயிட்டு வந்திருந்த நிலையில திடீர்னு பிரியங்கா கால்ல அடிபட்டதால அவங்களால கொஞ்ச நாள் டிராவல் பண்ண முடியாம இருந்தது. இப்போ அவங்க ஃபுல்லா ரெக்கவர் ஆனதுக்கு அப்புறமா கப்பல்ஸ் ரெண்டு பேரும் ரீசெண்டா தான் கோவா போயிட்டு வந்தாங்க. கோவா போயிட்டு வந்த கொஞ்ச நாள்லயே வந்து பிரியங்கா மலேசியால ஒரு ஈவெண்ட்ல கலந்துக்கிட்டாங்க. அதை தொடர்ந்து இப்போ வந்து தி அதை தொடர்ந்து KPY dheena-வோட பேபிய பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அங்கதான் தீனா இந்த விஷயத்த உறுதிப்படுத்துற மாதிரி பேசியிருக்காரு. அதாவது என்னை பாக்குறதுக்கு பிரியங்கா வந்திருக்காங்க, எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, என் குழந்தைய பாக்குறதுக்காக அவங்க வந்திருக்காங்க, என்னோட குழந்தை கூடிய சீக்கிரமாவே அவங்கள ஆன்டின்னு கூப்பிடும், அதே மாதிரி அவங்களுக்கும் சில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி தீனா கலாய்ச்சிக்கிட்டே இந்த விஷயத்த இன்டைரக்டா ஷேர் பண்ணியிருக்காரு.